Welcome to Athiyan Institute. ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று ப்ரீவியஸ் இயர் கொஷினோட மேக்ஸ் ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். எந்த கொஷின் அப்படின்னா, பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மார்னிங்கில் நடந்த கொஷினோட மேக்ஸ் ஆன்சர் கீ பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி பார்ட் ஒன் வீடியோவில் பத்து கொஷின்ஸ் பார்த்துருந்தோம். அதோட கண்டினியூவேஷன் அடுத்த பத்து கொஷினை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பத்து கொஷின் பார்க்க போகிறோம். கடைசியாக இருக்கக்கூடிய மொத்தம் முப்பது கொஷினுங்க. கடைசியாக இருக்க பத்து கொஷின் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? ரைட், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினுமே ஸ்கூல் புக்கில் எங்கே இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணி தான் சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாமா? எக்ஸ் என்ற கோணத்தின் நிரப்பு கோணமானது நூற்றி முப்பது டிகிரியோட மிகை நிரப்பு கோணத்திற்கு சமம் அப்படின்னா எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்றதான் கொஸ்டின். இந்த கொஸ்டின் டைரெக்டாக புக்கில் இல்லை. ஆனால் நீங்கள் நிரப்பு கோணம், மிகை நிரப்பு கோணம், அதாவது காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள், சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் சாப்டர் ஃபோரில் இருக்குது. சரிங்களா? Sixth first term chapter four உங்களுக்கு அதில் இருக்கும். கோணங்கள் ஆங்கிள்ஸுன்ற சப்டைட்டில் இருக்கும், பாருங்கள். அதே மாதிரி நைன்த்து ஸ்டாண்டர்ட்லையும் இருக்குது. நைன்த்து ஸ்டாண்டர்ட்லையும் அதே மாதிரி ஃபோர்த்து சாப்டரில் இருக்கும். சரிங்களா? ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஓகே, நிரப்பு கோணம். நிரப்பு கோணம்னா தெரியலையா? ரெண்டு ஆங்கிள்ஸை கூட்டுனா தொண்ணூறு டிகிரி வந்தால் அந்த ரெண்டு ஆங்கிள்ஸும் நிரப்பு கோணங்கள். ரெண்டு ஆங்கிள்ஸை கூட்டும்போது நூற்றி எண்பது டிகிரி வந்தால் அது ரெண்டையும் கூட் அது ரெண்டுமே மிகை நிரப்பு கோணங்கள், சப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்ஸ்னு சொல்லுவோம். இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, கேள்வியை தெளிவாக படிக்கணும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எக்ஸ் அப்படின்ற ஆங்கிளோட, நல்லா புரிஞ்சுங்க, எக்ஸ் என்ற ஆங்கிளோட நிரப்பு கோணம், இதோட நிரப்பு கோணம் எக்ஸின் நிரப்பு, ஸோ காம்ப்ளிமெண்ட்ரி எதுக்கு சமம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸுன்ற கோணம் கிடையாது, எக்ஸோட நிரப்பு கோணம் வந்து எதுக்கு சமம் அப்படின்னா நூற்றி முப்பதோட மிகை நிரப்பு, நூற்றி முப்பதின் மிகை நிரப்புக்கு சமம். இப்படி எழுதிட்டீங்கனாலே உங்களுக்கு பாதி ப்ராப்ளம் சால்வ். ரைட்டுங்களா? ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டில் தப்பு பண்ணுறது நடக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கேன். ஓகே, அப்போ எக்ஸோட மிகை நிரப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி நூற்றி முப்பது டிகிரியோட மிகை நிரப்பு, மிகை நிரப்புனா நூற்றி எண்பது வரணும். அப்போ நூற்றி முப்பதோட எதை கூட்டினா நூற்றி எண்பது வரும்? அப்போ ஐம்பது டிகிரி. அப்போ நூற்றி முப்பது டிகிரியோட மிகை நிரப்புன்றது ஐம்பது டிகிரி. ஓகே, ஸோ இந்த ஐம்பது டிகிரின்றது எக்ஸோட நிரப்பு, எக்ஸு கிடையாது, எக்ஸோட நிரப்பு கோணம், காம்ப்ளிமெண்ட்ரி ஆங்கிள்ஸ். அப்போ எக்ஸோட நிரப்பு கோணம் ஐம்பது டிகிரி வருது அப்படின்னா அது என்னவா இருக்கும்? நிரப்பு கோணம்னா தெரியலையா? கூட்டுனா தொண்ணூறு வரணும். ஐம்பதோட எதை கூட்டுனா தொண்ணூறு வரும்? அப்போ எக்ஸ் is equal to நாற்பது டிகிரி. ஸோ Answer D. உடனே நீங்கள் சி அடிச்சிருந்தீங்கன்னா தப்பு. கேள்வி புரியுதுங்களா? எக்ஸு வந்து நாற்பதுங்க, அதோட நிரப்பு வந்து ஐம்பதுங்க. ஓகே, ஐம்பதோட மிகை நிரப்பு நூற்றி முப்பதுங்க. ஸோ இதை தான் ஆர்டரை மாற்றி கொடுத்துருக்காங்க. ஸோ கேள்வியை தெளிவாக படிச்சிங்கன்னா ஒரு தடவை புரிஞ்சிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாமா? இந்த கொஸ்டினில் ஸ்கொயர் ரூட்டை வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஸ்கொயர் ரூட் இந்த கொஸ்டின் டேரெக்டாக நம்ம புக்கில் இல்லை. ஆனால் ஸ்கொயர் ரூட், கியூப் ரூட் இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்குது, சாப்டர் டூ. ஸோ நைன்த்து ஸ்டாண்டர்டில் செகண்ட் சாப்டரில் அந்த எண்களில் வர்க்கங்கள், கணங்கள், அதாவது square, cube root, square root இதை பற்றிலாம் இருக்கும். நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக அதில் வந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க எப்பயுமே. ஸோ இந்த கேள்வி பார்ப்போம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. X into X, X into எக்ஸ்ன்றது X square, okay, divided by முப்பத்தாறு, முப்பத்தாறு நாலுன்றது. இது வேணால் நான் தெளிவாக செய்வா ஒரு ஸ்டெப்பாக எழுதி காமிக்கிறேன். அதாவது X by thirty six into X by four is equal to ஒன்று. எக்ஸையும் எக்ஸையும் பெருக்கும்போது எக்ஸ் ஸ்கொயர்டு வரும், is equal to முப்பத்தாறு இன்ட்டு நாலு. என்ன சார் முப்பத்தாறு இன்ட்டு நாலு அப்படின்னா கீழே இருக்க டினாமினேட்டரில் இருக்குது இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி நீங்கள் எழுத வேணாம், மல்டிப்ளை பண்ணால் டைம் ஆயிரும் இல்லையா? ஸோ அப்படியே முப்பத்தாறு இன்ட்டு நாலு ஈக்குவலில் இங்கிட்டு போகும்போது ஒன்னோட கிராஸ் மல்டிப்ளை பண்ணால் அதே தான் வரும், முப்பத்தாறு இன்ட்டு நாலு. நமக்கு தேவை எக்ஸோட வேல்யூ. எக்ஸோட வேல்யூ வேணுன்றப்ப இந்த ரூட் இந்த ஸ்கொயர் அங்கிட்டு போச்சுன்னா ரூட் எடுக்கணும். இல்லைன்னா யோசிச்சு பாருங்கள், முப்பத்தாறுன்றது எதோட ஸ்கொயர்டு? ஆறோட ஸ்கொயர்டு, நாலுன்றது ரெண்டோட ஸ்கொயர். ஸோ ரூட் போட்டு எழுதினாலும் சரி, எக்ஸ் ஸ்கொயர்டு வந்து முப்பத்தாறுனா எக்ஸ் வந்து ஆறாக இருக்கணும், இப்படி யோசிச்சாலும் சரி. எக்ஸ் ஸ்கொயர்டு வந்து நாலுனா எக்ஸ் வந்து ரெண்டாக இருக்கணும். ஸோ ஆறு இன்ட்டு ரெண்டு அப்போ பதினெட்டா, எக்ஸோட வேல்யூ பதினெட்டு. ஓகே, ஸோ இதே மாதிரி இங்கே சால்வ் பண்ணணும் ஒவ்வொன்றா. அப்போ இதை எடுத்துக்கோங்க, இது என்ன ஆகும்? Y square is equal to y square is equal to என்ன கிடைக்கும்? இருபத்தொன்று இன்ட்டு இரநூத்தி எண்பத்தொம்போது. ஸோ இது வந்து ரூட்டே எடுக்க முடியாத நம்பராக இருக்குது. அப்போ நம்ம யோசிச்சு பார்க்குறோம், பக்கத்தில் இருபத்தொன்று இருக்கனால நூற்றி எண்பத்தொம்போது எப்படி எழுதிக்கலாம் தெரியுமா? இருபத்தொன்று இன்ட்டு ஒன்பது, டுவெண்ட்டி ஒன் இன்ட்டு நைன் தான் ஒன் எயிட்டி நைன். செக் பண்ணி பாருங்கள். அப்போ y square is equal to twenty one into நூற்றி எண்பத்தொம்போதை பிரித்து எழுதிக்கிறேன், இருபத்தொன்று இன்ட்டு ஒன்பது. ஓகே, அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன அப்படின்னா ரூட் எடுக்கும்போது தெரியல, ரெண்டு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுக்கணும். அப்போ twenty one root of twenty one into twenty ஒன்ன்றது என்ன ஆகும்? வெறும் டுவெண்ட்டி ஒன் ஆயிரும். ஒன்பதுக்கு ரூட் எடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? மூணு. ஸோ அதை தான் டுவெண்ட்டி ஒன் இன்ட்டு த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறோம். ஸோ எக்ஸோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு, ஒய்யோட வேல்யூ தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி இஜெட்டோட வேல்யூ ஃபைண்ட் பண்ணணும். இஜெட் செக் பண்ணி பாருங்கள். அப்போ z square is equal to thirty two into eight. Thirty டூவை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா நாலு இன்ட்டு எட்டு, ஆல்ரெடி ஒரு எட்டு இருக்குது, புரியுதுங்களா? அப்போ ரூட் எடுக்கும்போது இஜெட் மட்டும் வேணும், ஜெட் மட்டும் வேணும் அப்படின்றப்ப நாலுக்கு ரூட் எடுத்தால் ரெண்டு, ரெண்டு எட்டையும் ரூட்டில் எடுக்கும்போது ஒரு எட்டு வரும். அப்போ இஜெட்டோட வேல்யூ பதினாறு, சரிங்களா? எக்ஸோட ஒய்யோட வேல்யூ இருபத்தொன்று இன்ட்டு மூணு. ஸோ இப்படியே கூட வச்சுக்கலாம், இப்படியே வச்சுட்டு சால்வ் பண்ணலாம். இருபத்தொன்று இன்ட்டு மூணு வேணால் எழுதிடுவா அறுபத்தி மூணு. இங்கே என்ன வரும்? பன்னெண்டு. ஓகே, ஸோ இதை எடுத்து அப்ளை பண்ண போகிறோம். எங்கே அப்படின்னா two X Y divided by three இஜெட்டோட value என்ன அப்படின்றது கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அப்ளை பண்ணலாம். Two X Y divided by three Z மறந்துடாதீங்க. டூ எக்ஸோட வேல்யூ பன்னெண்டு, ஒய்யோட வேல்யூ அறுபத்தி மூணு, டிவைடடில் இஜெட்டோட வேல்யூ மூணு இன்ட்டு அந்த மூணை விட்டுறக்கூடாது, இஜெட் ஜெட்டோட வேல்யூ சிக்ஸ்டீன். அவ்வளோதான். கேன்சல் பண்ணுவோமா? மூணாவது பல்ல ஒரு மூணு மூணு, நாலு மூணா பன்னெண்டு, ஒரு நாலு நாலு நாலாங்க. ரைட். அடுத்து டூவால் அடிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு, இங்கே ரெண்டு ரெண்டு, இதுக்கு மேலே அடிக்க முடியாது. அறுபத்தி மூணையும் டிவைடட் டூவையும் அடித்து கொடுக்க முடியாது, ஏன்னா அது டூவால் கேன்சல் ஆகாது. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏலேயே கிடச்சிருது சிக்ஸ்டி டூ டிவைடட் பை டூன்றது answer. Right. Okay, next question போகலாமா? இரு எண்கள் அஞ்சு is to மூணு என்ற விகிதத்தில் உள்ளன. அவற்றோட வித்தியாசம் பதினெட்டு, அதாவது வேறுபாடு டிஃபரன்ஸ் வந்து எயிட்டீன் அப்படின்னா அந்த எண்கள் என்ன? ஸோ இதுவுமே டைரக்ட் கொஷின் புக்கில் இல்லை. இந்த ரேஷியோலாம் எங்கே இருக்குது அப்படின்னா ரேஷியோ பற்றி படிக்கணும் அப்படின்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் சாப்டர் த்ரீல ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷன், விகிதம் விகித சமம் விகிதாச்சாரம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே அங்கே தான் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஒரு நம் ரெண்டு நம்பர் அஞ்சு is to மூணுன்னு இருக்குது. அப்போ அஞ்சு எக்ஸு மூணு எக்ஸ் இப்படி தானே எழுதுவோம் ரேஷியோவை பொறுத்த லெவலில், அப்படி தானேங்க? ரேஷியோலேருந்து நம்பரை பிரித்து எழுதுனா எக்ஸு போட்டு எழுதணும், அஞ்சு எக்ஸு மூணு எக்ஸு. இதோட வித்தியாசம் கொடுத்துருக்காங்க. வேறுபாடுனா தெரியல, வித்தியாசம் கழிக்கணும், டிஃபரன்ஸ் பார்க்கணும், அதுதான் வித்தியாசம். அஞ்சு எக்ஸுக்கும் மூணு எக்ஸுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா டூ எக்ஸு, அதோட வேல்யூ பதினெட்டு, வேறுபாடு பதினெட்டு அப்படின்னா கழிச்சு எழுதணும். கூடுதல் பதினெட்டுன்னு சொன்னால் ரெண்டையும் கூட்டி எட்டு எக்ஸ் ஈக்குவல் டு பதினெட்டுன்னு எழுதிக்கணும். இங்கே வித்தியாசம் சொன்னாலும் டூ எக்ஸ் வந்து எயிட்டீன், அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன சார் அப்படின்னா நைன். அப்போ அந்த நம்பர்ஸ் என்னவா இருக்கணும்? எக்ஸுக்கு பதிலாக ஒன்பதுன்னு போட்டால் என்ன ஆகும்? அஞ்சு ஒம்பது நாற்பத்தஞ்சு, மூணு ஒன்பது இருபத்தேழு, forty five twenty seven, option C தான் ரிசல்ட். புரியுதுங்களா? அவ்வளோதான். இல்லை நான் யோசித்து பார்க்குறேன், ஆப்ஷனில் ரெண்டுக்கு வித்தியாசம் பதினெட்டு வரணும், அஞ்சு is to மூணுன்ற ரேஷியோவில் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ஆப்ஷனாக செக் பண்ணி பார்த்தாலும் ஓகே தான். ரைட், நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இந்த கொஷின் எதை பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க அப்படின்னா பின்னங்கள் அடிப்படையில் கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? பின்னங்கள் இந்த கொஷின் டைரெக்டாக புக்கில் இல்லை, பின்னங்கள் பற்றி தெரியணும் அப்படின்னா சிக்ஸ்த்து தேர்டு டேர்மில் ஃபஸ்ட்டு சாப்டரில் இருக்கும். ஃப்ராக்ஷன்ஸ்னால் என்ன, ஃப்ராக்ஷன்ஸ்லேருந்து கொஷின்ஸ்லாம் நிறையா மாடல் கொஷின் அங்கே இருக்கும். நீங்கள் அந்த மாடலை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வருவோம் அந்த கொஷின். ஸோ இந்த கேஸ் கொஷினே கொஞ்சம் இன்கரெக்ட் தான், சரிங்களா? ஸோ நான் சொல்கிறபடி பாருங்கள். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு தங்கப்பை அருந்து தங்க நாணயங்கள் சிதறி விழுந்தன. தங்க நாணயத்தில் மூன்றில் ஒரு பங்கு தரையில், ஐந்தில் ஒரு பங்கு கட்டிலுக்கு அடியில், சரிங்களா? ஸோ நான் அதில் ரெண்டு பேர் சேகரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆறில் ஒரு பங்கு ஒருத்தன் எடுத்திருக்கான், இன்னொருத்தன் பத்தில் ஒரு பங்கு எடுத்திருக்கான். ஸோ இதெல்லாம் போக மிச்சம் பன்னெண்டு நாணயங்கள் எங்கே இருக்குது அப்படின்னா பையிலே மிச்சம் இருக்குது. ஓகே, அப்போ அந்த பையில் மொத்தம் எவ்வளோ இருந்துச்சு? ஓகே, மொத்தம் இருந்த நாணயங்களை எக்ஸுன்னு எடுத்துக்கிடுவோமே. எக்ஸுன்னு எடுத்துக்கிட்டா இந்த எக்ஸில் முதல்ல மூணில் ஒரு பங்கு அப்படின்னு அப்படி தான் எழுதணும். ஒன் பை த்ரீ, மூணில் ஒரு பங்கு ப்ளஸ் அஞ்சில் ஒரு பங்கு ஒன் பை ஃபைவ். ரைட். அடுத்தது சேகரிக்க ஆரம்பித்தார்கள் இல்லையா, ஆறில் ஒரு பங்கு ப்ளஸ் நெக்ஸ்ட்டு பத்தில் ஒரு பங்கு. ஸோ இதெல்லாம் சேர்க்கும்போது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது எக்ஸ் மைனஸ் பன்னெண்டுக்கு சமம். என்ன சார் சமம் அப்படின்னா புரிஞ்சுக்கோங்க, எக்ஸுன்றது மொத்த நாணயங்கள், அதில் பன்னெண்டு நாணயங்கள் பையில இருக்குது. அப்போ மிச்சம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பன்னெண்டு நாணயங்கள் போக மிச்சம் இருக்கிறது தான் இந்த எல்லாத்தையும் ஆட் பண்ண வரக்கூடியதான் மிச்சம் அப்படின்றத புரிஞ்சுக்கிறணும். ஓகே, எக்ஸ் மைனஸ் டுவெல் இல்லை இங்கிட்ட ப்ளஸ் டுவெல், எக்ஸுன்ற நாணயம் மொத்த நாணயங்கள் எக்ஸு, அதில் இத்தனை பங்கு போக ப்ளஸ் டுவெல்லையும் ஆட் பண்ணால் மொத்த நாணயங்கள் கிடைக்கும், பையில் எவ்வளோ இருந்துச்சுன்னு தெரியும் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இங்கிட்ட ப்ளஸ் டுவெல் போட்டாலும் சரி, இல்லை அங்கிட்ட மைனஸ் டுவெல் போட்டாலும் சரி, உங்களுக்கு புரிஞ்சிடும். ஓகே, இப்போ சால்வ் பண்ணுங்கள். இப்போ இது பின்னம், இது வந்து எல்லாமே பின்னங்களில் இருக்குது. எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிச்சா தான் ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். அப்போ எக்ஸ் இன்டூ கீழே இருக்க நம்பருக்குலாம் எல்சிஎம் பார்த்தீங்கன்னா முப்பது, முப்பதில் தான் எல்லா நம்பருமே டிவைட் ஆகும். முப்பது எல்சிஎம்னா தெரியல. அப்போ மேலே இங்கே என்ன வரும்? மூணு, எ மூணு எதால் பெருக்கணும் முப்பது வரும், பத்து மூணு ப்ளஸ் அஞ்சு எதால் பெருக்கணும் முப்பது வரும், ஆறு அஞ்சு ப்ளஸ் ஆறு எதால் பெருக்கணும் முப்பது வரும், அஞ்சு தடவை ஐயாறா ப்ளஸ் அடுத்தது பத்து எதால் பெருக்கணும் முப்பது, மூணு தடவை is equal to x minus twelve. அவ்வளோதாங்க. ஸோ இப்போ சால்வ் பண்ணுவோமா? இது என்னங்க, மேலே எல்லா நம்பரையும் கொடுங்க. பத்து ப்ளஸ் ஆறு பதினாறு இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு. அப்போ என்ன கிடச்சிருது அப்படின்னா எக்ஸோட வேல்யூ நல்லா கவனிங்க, எக்ஸு இருபத்தி நாலு பை முப்பது is equal to x minus twelve. Okay, இப்போ நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மைனஸ் டுவெல் இங்கிட்டு வந்தால் ப்ளஸ் டுவெல், இது அங்கிட்டு போச்சுன்னா மைனஸ். அப்போ twelve is equal to எக்ஸு மைனஸ் இருபத்தி நாலு எக்ஸு பை முப்பது. புரியுதுங்களா? இதை அப்படியே அந்த சைடு கொண்டு போகிறோம். எக்ஸு இன்ட்டு இருபத்தி நாலுன்றது இருபத்தி நாலு எக்ஸ் பை முப்பதுன்னு இருக்கும். அது அங்கிட்டு போகும்போது மைனஸு, அந்த மைனஸ் டுவெல் இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் டுவெல். சரி, ரைட். இதை இப்போ சால்வ் பண்ணிங்கன்னா நமக்கு ரிசல்ட் கிடச்சும். என்ன ரிசல்ட்டு பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கிராஸ் மல்டிப்ளை பண்ண முடியா? ஒரு நம்பர் ஒரு பின்னம் இருந்தாலே கிராஸ் மல்டிப்ளை. முப்பது இன்ட்டு எக்ஸு முப்பது எக்ஸு, முப்பது எக்ஸில் இருபத்தி நாலு எக்ஸை கழிக்கணும். அப்போ ரிமைனிங் ஆறு x by thirty is equal to பன்னெண்டு. கரெக்டா? ஸோ இப்போ எக்ஸோட வேல்யூ தான் வேணும். மொத்த நாணயங்கள் எக்ஸ் is equal to பன்னெண்டு இன்ட்டு முப்பது பை ஆறு, ஓர் ஆறு ஆறு ஈராறா பன்னெண்டா, அப்போ ரெண்டு இன்ட்டு முப்பது அறுபது நாணயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மொத்த நாணயங்களோட ரிசல்ட் கிடச்சிரும். ஸோ ஆப்ஷன் சியில் இருக்கா? ஆப்ஷன் சி, அவ்வளோதான். ஓகே, ஸோ பின்னங்கள் அடிப்படையில் இந்த கொஷின் கேட்டிருக்காங்க, ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின் பாருங்கள். ஒன்று கமா மூணு மற்றும் அஞ்சு, இந்த மூணு நம்பர்ஸ், அதாவது ஒன் த்ரீ ஃபைவ், இந்த மூணு நம்பர்ஸை ரெண்டு டிஜிட்டில், இந்த மூணு நம்பர்லேருந்து டூ டிஜிட் ஃபார்ம் பண்ணுறீங்க. ரெண்டு நம்பரை அடுத்தடுத்து எழுதும்போது எத்தனை நம்பர், எத்தனை டூ டிஜிட் எழுதலாம் அப்படின்றது கொஸ்டின். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க ப்ராக்கெட்டில், இலக்கங்களை மறுபடியும் பயன்படுத்தலாம். இப்போ ஒன்று எடுத்தீங்கன்னா திரும்ப ஒன்று எடுத்துக்கலாம், பதினொன்று முப்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சுன்னு எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்னா ஆன்சர் என்ன? ஸோ இது எங்கே இருக்குது அப்படின்னா, இது வந்து இலக்கங்கள் பற்றி படிக்கணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிஜிட்ஸை பற்றி எனக்கு தெரியணும் சார் அப்படின்னா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் ஃபஸ்ட்டு சாப்டர்லேயே இருக்கும் டிஜிட்ஸ்னால் என்ன, அதில் சில ஃபார்மேட்லாம் இருக்குது, நீங்கள் பார்த்து ரெஃபர் பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி இப்போ கேட்டிருக்க கொஷின் மாடல் எங்கே சார் இருக்குன்னா, அதே சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் சாப்டர் சிக்ஸ் தகவல் செயலாக்கம்ல இந்த மாடல் கொஷின் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த மாடல் தான் இருக்குது, இந்த கேள்வி இல்லை. பேஜ் நம்பர் நூற்றி பன்னெண்டு நூற்றி பதினொன்று இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாடலில் கேள்வி இருக்கும், நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஓகே, ஸோ டிஜிட்ஸை பற்றி தெரியும்னா ஃபஸ்ட்டு சாப்டர்லேயே இருக்கும் சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில். ஸோ டிஜிட்ஸை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ கேள்வி புரியுதான்னு பாருங்கள். இந்த மூணு டிஜிட் எடுத்து நான் என்ன பண்ணணும், டூ டிஜிட் ஃபார்ம் பண்ணணும். மொதல் என்ன பண்ணுறேன், நான் ஒன்று ஆரம்பிக்கிறேன், ஒன்று ரெண்டு தடவை எழுதுறேன், பதினொன்று இல்லை ஒன்று மூணு ஒன்று அஞ்சு, புரியுதுங்களா? இப்படி மூணு நம்பர் என்னால் எழுத முடியும். அடுத்து த்ரீயை வச்சு எழுதும்போது three one three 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 five, புரியுதுங்களா? ஸோ அந்த நம்பர் பக்கத்தில் இருக்க நம்பரையும் சேர்த்து எழுதி பார்க்குறோம், அவ்வளோதான். அடுத்தது five one five three double five. Okay, so அப்போ ஆன்சர் எத்தனை எத்தனை தடவை எழுதியிருக்கீங்க? ஒன்பது தடவை அப்படின்றது ஆன்சர். இதே இலக்கங்களை மறுபடியும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தால் இந்த பதினொன்று வந்திருக்காது, முப்பத்தி மூணு வந்திருக்காது, ஐம்பத்தஞ்சு வந்திருக்காது. அப்போ ஆன்சர் சிக்ஸு. ஸோ இது ரெண்டு கேள்வி ரெண்டு மெத்தடில் கேட்குறாங்க, புரிஞ்சுக்கோங்க. இலக்கங்களை மறுமுறையும் பயன்படுத்தலாம்னு சொன்னால் ஒன்பது. மறுமுறை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஆன்சர் ஆறுன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பதினெட்டு மாம்பழங்களில் மீனா அஞ்சு பை ஒன்பது பங்கு மாம்பழங்கள் வாங்கினார். அதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு மாம்பழத்துக்கும் பதினஞ்சு ரூபா கொடுத்தாங்க. ஸோ அதே மாதிரி பதினாலு ஆப்பிள்களில் நாலு பை ஏழு பங்கு வாங்கியிருக்காங்க. ஒரு ஆப்பிளுக்கு இருபது ரூபா கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்தம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்றது கொஸ்டின். இது இதுவுமே பின்னங்கள் அடிப்படையில் தான். பின்னங்களை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சிக்ஸ்த்து தேர்டு டேர்ம் சாப்டர் ஒன்றில் பின்னங்களை பற்றி இருக்குது. ஆனால் இந்த கேள்வி இல்லை, இது ஒரு கிரியேட்டடான கொஸ்டின். சரிங்களா? ஓகே, பார்க்கலாம். இதோட ஆன்சர் எப்படி பார்க்குறது? ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். அப்படியே டேரெக்டாக சொல்கிறீங்க நீங்கள். பதினெட்டு மாம்பழங்களில் பதினெட்டு மாம்பழங்களில் அஞ்சு பை ஒன்பது பங்கு அப்படின்றது ஒரு ஒன்பது ரெண்டு ஒன்பது அடிச்சு கொடுங்க. அப்போ ரெண்டு இன்ட்டு அஞ்சு, அப்போ பத்து மாம்பழங்கள் வாங்கியிருக்கான்னு அர்த்தம். பதினெட்டு மாம்பழங்களை பதினெட்டு வாங்கலை, பதினெட்டு மாம்பழங்கள் அஞ்சு பை ஒன்பது பங்கு அப்படின்னு சொல்லும்போது அஞ்சு பை ஒன்பதால் அடிச்சிங்கன்னா என்ன வருது? பத்து. அப்போ பத்து மாம்பழங்கள் வாங்கியிருக்கா. ஒரு மாம்பழம் பதினஞ்சு ரூபா, அப்போ பத்து மாம்பழம் நூற்றம்பது ரூபா, ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். புரியுதுங்களா? அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி அடுத்து பாருங்கள், பதினாலு ஆப்பிள்களில் நாலு பை ஏழு பங்கு. அப்போ ஓர் ஏழு ஏழு, ஈரேழா பதினாலு, அப்போ ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு ஆப்பிள் வாங்கியிருக்கான்னு அர்த்தம். ஸோ அதை டேரெக்டாக கொடுக்காம இப்படி மாற்றி கொடுத்துருக்காங்க. எட்டு ஆப்பிள், ஒரு ஆப்பிள் இருபது ரூபா அப்படின்னா எட்டு ஆப்பிள் எவ்வளோ சார் வரும்? எட்டு ரெண்டா பதினாறு, நூற்றி அறுபது ரூபா. ஓகே, ஸோ மாம்பழம் ஒரு நூற்றம்பது ரூபா, ஆப்பிளுக்கு ஒரு நூற்றி அறுபது ரூபா, மொத்தம் முந்நூற்றி பத்து ரூபா. ஆப்ஷன் பி தான் நமக்கு answer right. Okay, next question பாருங்கள். அட்பாஸ் மறை குறியீடுகளின்படி இந்த கோடிங்க்கான குறியீடு என்ன, இதோட ஆன்சர் என்ன அப்படின்ற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது அட்பாஸ் மறை குறியீடு, சீசர் மறை குறியீடுன்னு ஒரு நாலு டைப் வரை இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் சாப்டர் செவன் செவன் கடைசியாக தகவல் செயலாக்கம் கொடுத்துருப்பாங்க. அதான் அந்த சாப்டரில் இந்த மாடல்ஸில் கொஷின் இருக்குது. ஓகேங்களா? இந்த கேள்வி டைரெக்டாக இல்லை. அட்பாஸ் மறை குறியீடுனா என்னன்றதை முதல் அங்கே போய் படிச்சுக்கோங்க. எயித்து ஸ்டாண்டர்டில் சாப்டர் செவனில் பேஜ் நம்பர் கூட கொடுத்துருக்கோம். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் செக் பண்ணி பாருங்கள். இது அட்பாஸ் மறை குறியீடுன்னு இருக்கும். இந்த கேள்விக்கு அவ்வளோ தூரம் போக தேவையில்லை, இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. பட் இருந்தாலும் மிச்சதெல்லாம் நீங்கள் படிக்கணும். சீசர்னா என்ன, சீசர் மறை குறியீடுனா என்ன, ஸோ இப்படிலாம் இருக்குது, அதை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ரைட், பார்ப்போம். இது ரொம்ப ஈஸி, இதை பார்த்தாலே தெரியும். இஜெட்டை வச்சே பார்த்துடலாம். இந்த நம்பரில் இஜெட் ரிப்பீட் ஆகுதுல்ல, இஜெட்டை வச்சே செக் பண்ணிங்கன்னா போதும். இஜெட் பாருங்களேன், ஆறுன்றது ஐயா இருக்கலாம். ஏன்னா எல்லா இடத்துலையும் ஐ தானே இருக்குது, எல்லா ஆப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் இடத்துலையும் ஐ வருது. அப்போ ஆறுன்றது ஐயா இருக்கலாம். செகண்ட் தான் இஜெட். இப்போ இஜெட்டோட வேல்யூ ஏ அப்படின்னா இங்கேயும் ஏ வருது, ரைட்லா? அப்போ இந்த லெட்டர்ஸில் இங்கே வர்றதுல ரெண்டாவது லெட்டர் தானே இஜெட். அப்போ ரெண்டாவது இஜெட்டோட வேல்யூ ஏன்றப்ப ஸோ எங்கே வருதுன்னு பாருங்கள், ரெண்டாவதா இங்கே தானே வருது. பார்ட்னர், ஐஎம் ஐஎம்ஏ பார்ட்னரில் தான் நமக்கு ஆன்சர் கரெக்டாக வருது. ஸோ இப்படி நீங்கள் செக் பண்ணிடலாம். இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க, அட்பாஸ் மறை குறியீடுன்றது ஒன்றும் இல்லை.
ஏபிசிடி நீங்கள் ஆர்டர் எழுதுவீங்கல்ல, ஏபிசிடிஇஎஃப்லேருந்து அப் டு ஜெட் வரை எழுதிட்டு அதை அப்படியே ரிவர்ஸில் எழுதுனா என்ன ஆகும்? Z Y X W up to A. So இப்படி மேட்ச் பண்ணி பார்க்குறதுக்கு பேர் தான் அட்பாஸ் மறை குறியீடு. ஏன்னு கொடுத்தா இஜெட்டு, இஜெட்டுன்னு கொடுத்தா ஏ. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இஜெட்டோட வேல்யூ ஏன்னு சொல்லிட்டு நம்ம அப்ளை பண்ணணும். புரியுதுங்களா? அவ்வளோதான். ஸோ செக் பண்ணி பாருங்களேன். இதில் செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு கேவோட வேல்யூ பின்னு கிடைக்கும், ஏவோட வேல்யூ இஜெட்டுன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்படி மாற்றி மாற்றி இருக்கும். சாரி, கோடிங்கை பொறுத்தளவில் K Z I G M V I. வேணால் செக் பண்ணி பாருங்கள். கேக்கு நேராக கே மேலே இருக்கும், கேக்கு நேராக கீழே என்ன வரும்னு பார்த்தா பி வரும். இஜெட்டுக்கு நேராக ஏ இருக்கு இல்லையா, ஏ வரும். ஸோ ஐக்கு நேராக என்ன சார் வரும் அப்படின்னா ஆர் வரும். ஜிக்கு நேராக என்ன சார் இருக்குன்னா டி இருக்கும். எம்முக்கு நேராக என் வரும். விக்கு நேராக இ, ஐக்கு நேராக ஆர் அப்படின்றது கிடைக்கும். ஸோ அப்போ I am a partner அப்படின்றது answer. Right. Okay, next question போவோம். இது ஒரு சிம்பிளான சிம்பிளிஃபிகேஷன் கொஸ்டின். ஸோ இது புக்கில் இல்லை, டேரெக்டாகவே பார்ப்போம். அதாவது சதுரத்தோட வேல்யூ அஞ்சு, முக்கோணத்தோட வேல்யூ ரெண்டு, வட்டத்தோட வேல்யூ நாலு அப்படின்னா இதில் அப்ளை பண்ணால் என்னாகும்? இந்த இந்த ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்கதை செக் பண்ணி பாருங்கள். சதுரம் தானே ஃபர்ஸ்ட்டு, அப்போ அஞ்சு, சதுரத்தோட வேல்யூ அஞ்சு இன்ட்டு சர்க்கிள் வட்டத்தோட வேல்யூ நாலு டிவைட் முக்கோணத்தோட வேல்யூ ரெண்டு is equal to sorry divide கொடுத்துருக்காங்களா, வகுத்தல் என்ன இருக்குது பழையபடி சதுரம், சதுரத்தோட வேல்யூ அஞ்சு. Right. So BODMAS rule apply பண்ணணும்னா என்ன ஆகும்? முதல் நீங்கள் இந்த ப்ராக்கெட்டை சால்வ் பண்ணணும். ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? அஞ்சு இன்ட்டு நாலு ஐநாங்க இருபது பை ரெண்டு, இருபது பை ரெண்டோட வேல்யூ அடிச்சு கொடுத்துருவா டேரெக்டாகவே. இங்கே அடிச்சு கொடுக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு இரண்டா நாலு, அப்போ ஐ ரெண்டா பத்து டிவைட் அஞ்சுன்னு இருக்குது. ஸோ பத்து டிவைட் அஞ்சுன்றது ரெண்டு, ரெண்டை டேரெக்டாக ஆப்ஷனில் கொடுக்கல, ரெண்டுக்கு பதிலாக என்ன இது கொடுத்துருக்காங்க? முக்கோணம். அப்போ ஆப்ஷன் பி முக்கோணம் தான் answer. Right. Okay, next question பாருங்க. இந்த கொஸ்டினுமே ஒரு பின்னங்கள் அடிப்படையில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பின்னங்களை பற்றி நிறைய கொஸ்டின் வருது, பார்த்துக்கோங்க. ஃப்ராக்ஷன்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கணும், அப்போ தான் நீங்கள் சால்வ் பண்ண முடியும். ஏவிற்கு ஏழு பை பன்னெண்டு பங்கும் ஒரு மாம்பழத்தில், சரிங்களா? ஒரு மாம்பழம்ன்றது எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோமே, ஒரு மாம்பழம் எக்ஸ் அப்படின்னு நறுக்கிறோன்னு வச்சுக்கிறோம். நறுக்கும்போது பங்குகளாக பிரிக்கிறோம். அதில் ஏழு பை ஏழு பை பன்னெண்டு, அப்போ ஏழு எக்ஸ் பை பன்னெண்டு அப்படின்னு அர்த்தம். மாம்பழத்தில் மாம்பழம்ன்றது எக்ஸு, அந்த எக்ஸ் மாம்பழத்தில் ஏழு பை பன்னெண்டு பங்கு ஏக்கு கொடுக்குறோம்.
ஓகே, பிக்கு என்ன சார் அப்படின்னா அதே மாம்பழத்தில் கட் பண்ணதில் மூணு பை நாலு பங்கு. எதில்? அந்த மாம்பழத்தில் மூணு பை நாலு பங்கு கொடுக்குறோம். ஓகே, அப்போ யாருக்கு அதிக பங்கு கிடைச்சிருக்கும் அப்படின்றது கேள்வி. ரைட், பிக்கு சாரி கேள்வி பிக்கு எவ்வளவு பங்கு அதிகம்? ஏக்கு இவ்வளோ கிடைக்குது, பிக்கு இவ்வளோ கிடைக்குது. ஸோ இதை விட இது எவ்வளோ பங்கு அதிகமாக இருக்குது? எதை விட? ஏவை விட இது எத்தனை பங்கு அதிகம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ கழிக்கணும். இப்போ இதுக்கு அஞ்சு, அதுக்கு மூணுன்னா நீங்கள் டேரெக்டாக சொல்லியிருப்பீங்க ரெண்டு பங்கு அதிகம் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. எப்படி சொல்லுவீங்க? கழிச்சு சொல்லுவீங்க, சப்ட்ராக்ட் பண்ணி சொல்லுவீங்க. பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். இங்கே பெரிய நம்பர் பி தான், பியோட வேல்யூ தான் பெருசுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ three by four minus seven by twelve solve பண்ணால் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. கீழே பின்னம் தான். அப்போ எல்சிஎம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு நாலை எதால் பெருக்குனா மூணாலே, அப்போ மூணால் மேலே பெருக்கும்போது மூணு ஒன்பது மைனஸ் கீழே பன்னெண்டு பன்னெண்டு தானே வரணும். அப்போ ஒன்றால் பெருக்குனா போதும். அப்போ மேலே ஒன்றால் பெருக்கணும், ஓர் ஏழு ஏழு. அப்போ என்ன வருது? ரெண்டு பை பன்னெண்டு. அடித்து கொடுத்தா ஓ ரெண்டு ரெண்டு, ஆறு ரெண்டா பன்னெண்டு. அப்போ ஒன்று பை ஆறுன்றது ஆன்சர். எங்கே இருக்குது? Option B, one by six பங்கு அதிகமாக கிடச்சிருக்கும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். ஓகே, லாஸ்ட் கொஸ்டின் பார்த்துருவோமா? சமச்சீர் கோடுகளை வச்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? சமச்சீர் கோடுகள் எங்கே இருக்குது அப்படின்னா சிக்ஸ்த்து தேர்டு டேர்ம் சாப்டர் ஃபோரில் சமச்சீர் கோடுகள், சமச்சீர் தன்மை, சுழல் சமச்சீர், இடப்பெயர்ச்சி சமச்சீர் அப்படின்னு நிறையா இருக்குது. சரிங்களா? ஸோ அதை வச்சு அதில் ரெஃபர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா புரியும். இப்போ இந்த கொஷினில் பார்ப்போம். சமச்சீர் கோடுனா ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு இதை கட் பண்ணும்போது, அதாவது கரெக்டாக கட் பண்ணணும். இப்போ ஒரு சதுரம்னு வச்சுக்கோமே, ஒரு சதுரத்தில், சரி செவ்வகம் மாதிரி வரைஞ்சிட்டேன்னா சதுரம், கரெக்டாக சதுரத்தில் எத்தனை சமச்சீர் கோடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தா இப்படி கட் பண்ணிங்கனாலும் ஈக்குவலாக பிரிக்கலாம், ரெண்டு பங்குகளாக. சரிங்களா? ஒன்றின் மேல் ஒன்று பொருந்தும் போது கரெக்டாக பொருந்தணும், அப்படி பிரிக்கணும். சரிங்களா? அப்படி ரெண்டாக கட் பண்ணலாம். இப்படி ஒரு சமச்சீர் கோடு வரையலாம். வேறு எப்படி ஒரு சமச்சீர் கோடு வரையலாம்? இப்படி ஒரு சமச்சீர் கோடு வரையலாம். ஓகே, வேறு எப்படி வரையலாம் அப்படின்னு பார்த்தா இப்படி இப்படி ஒன்று வரையலாம். ஓகே, அதே மாதிரி இப்படி ஒன்று வரையலாம். ஏன்னா இந்த இதுவும் இந்த இதுவும் சேமாக இருக்கும். அப்படியே மடித்து பார்த்தீங்கன்னா கூட ஒன்றின் மேல் கரெக்டாக ஒன்று பொருந்துகிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி இப்படி ஒரு சமச்சீர் கோடு வரையலாம். சரிங்களா? இந்த டயக்ராம் இந்த டயக்ராம் ஜாயின் பண்ணி ஒரு என்ன பண்ணலாம், ஒரு சமச்சீர் கோடு வரையலாம். ஸோ ஆக மொத்தம் ஒரு சதுரத்துக்கு நான்கு சமச்சீர் கோடுகள், இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்றுன்னு ஸோ மொத்தம் நான்கு சமச்சீர் கோடுகள் வரையலாம். So correct option A correct தான். வட்டத்துக்கு அதே மாதிரி சர்க்கிள் எடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணற்ற வரையலாம். நீங்கள் மையத்தை பேஸ் பண்ணி இப்படி கோடு எப்படி வரைஞ்சாலும் அது கரெக்டாக தான் பாதி பாதியாக பிரிக்கும். இந்த மையத்தின் வழியாக நீங்கள் எப்படி கோடு வரைஞ்சாலும் அது கரெக்டாக பாதி பாதியாக பொருத்தும். ஸோ அப்படி வரையும் போது நீங்கள் எண்ணற்ற கோடுகள் வரைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ ஆப்ஷன் பியும் கரெக்டு தான். வட்டத்திற்கு எண்ணற்ற சமச்சீர் கோடுகள் உள்ளன. ஓகே, செவ்வகத்துக்கு யோசிச்சு பாருங்க. செவ்வகத்துக்கு ஒரு சமச்சீர் கோடு எத்தனை வரும்? ஸோ இப்படி ஒன்று வரையலாம். ஏன்னா இப்படி மடிக்கும்போது சேம் ஆயிரும். இல்லைன்னா இப்படி ஒன்று வரையலாங்க. இப்படி மேலே கீழே மடிக்கும் போதும் சேம் ஆகும். மொத்தம் ரெண்டு சொல்லிட்டேன்னா, இப்போ மூணாவது நீங்கள் சதுரத்துக்கு ட்ரை பண்ண மாதிரி இப்படி ஒரு கோடு வரைஞ்சிங்கன்னா இது சமச்சீராக இருக்குமான்னு கேட்டால், ஒரு கையில் ஒரு பேப்பர், செவ்வாய் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஒரு பேப்பரை எடுத்து இந்த பகுதியை இதோட ஜாயின் பண்ணி பாருங்களேன், கரெக்டாக ஒட்டவே ஒட்டாது. சேமாக மேற்பொருந்தவே பொருந்தாது. அதாவது ஒரு டயகனலை நீங்கள் மடிச்சுட்டு அப்படியே இந்த பகுதி இந்த பகுதியும் ஜாயின் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வந்து இங்கே தான் போகுமே தவிர இங்கே வரவே வராது. நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஸோ அப்போ செவ்வகத்துக்கு இப்படி ஒன்று இப்படி ஒன்று ரெண்டே ரெண்டு சமச்சீர் கோடுகள் தான் வரும். நாலுன்றது தப்பு. ஆப்ஷன் சி தப்புங்க. புரியுதுங்களா? ஆப்ஷன் சி தப்பு. ஓகே, ஆப்ஷன் டியையும் செக் பண்ணிடுவோம். சமபக்க முக்கோணம். ஒரு சமபக்க முக்கோணம் இருக்குது அப்படின்னா, ஒரு சமபக்க முக்கோணம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நார்மல் ட்ரையாங்கிளில் ஈக்குலேட்ரல் ட்ரையாங்கிளாக இருந்தால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்படி ஒன்று வரையலாம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி மூணு பக்கத்துக்குமே வரையலாம். இப்படி ஒன்று, இப்படி ஒன்று. கட் பண்ணிங்கன்னா சேமாக இருக்கும். இதுவும் இதுவும் சேமாக இருக்கும். ஓகேவா? இப்படி கட் பண்ணாலும் இதுவும் இதுவும் சேமாக இருக்கும். இப்படி கட் பண்ணிங்கனாலும் இது இதுவும் சேமாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ஒரு சமபக்க முக்கோணத்திற்கு மூன்று சமச்சீர் கோடுகள். ஸோ இதுவும் ரைட்டு. அப்போ ஆப்ஷன் சி மட்டும் தப்பு. அப்போ பி ஆன்சர் பியில் கொடுத்துருக்காங்க, சி மட்டும் தான் தப்பு அப்படின்றது மீனிங். ஓகேவா? சமச்சீர் கோடுகள் ரொம்ப முக்கியம். ஸோ புக்கில் போய் ரெஃபர் பண்ணி பாருங்க. மிச்ச டயக்ராம், மிச்ச ஷேப்ஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் எப்படி வரும், சுழல் சமச்சீர்னா என்ன, சுமல் சுழல் சமச்சீர் வரிசை அப்படின்லாம் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா, நம்ம previous year question TET paper ஒன்றில், அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த பதினாலாம் தேதி நடந்த எக்ஸாமில் மார்னிங்கில் நடந்ததில் ரெண்டாவது பத்து கொஸ்டின், அதாவது நூற்றி ஒன்றுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் இதில் பார்த்துருக்கோம். ஆல்ரெடி தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூறு பார்ட் ஒன் சாரி தொண்ணூத்தொன்னுலேருந்து நூறு பார்ட் ஒன் வீடியோவில் பார்த்துட்டோம். ஓகே, இப்போ பார்ட் டூவில் இந்த சம்ஸ் பார்த்துருக்கோம். பார்ட் த்ரீயில் நூற்றி பதினொன்னுலேருந்து நூற்றி இருபது வரை இருக்கக்கூடிய கடைசி பத்து கொஷினில் பார்க்கலாம். ஓகேவா? பார்ட் வீடியோவில் பார்க்கலாம், பார்ட் த்ரீ வீடியோவில் பார்க்கலாம். Thank you.